கந்தர் அனுபூதி, அதில் வந்து செய்யுள் ஏழு பார்க்குறோம். முத்தினீரும் வேலுமுடைய முருகனார் சித்தமுள்ளே சேர்ந்தருள்வார் உத்தமர் பொய்யின புண்ணியர்த்தம் உள்ளத்தே பொய்யின புண்ணியர்த்தம் உள்ளத்தே புகுந்திடுவார். முத்தி நீர் அப்படிங்கிறது இது எதை குறிக்குது அப்படின்னா திருநீர், அதை தான் குறிக்குது. வேல் அப்படிங்கிறது முருகனுடைய ஆயுதம். முருகன் வந்து திருநீரும் வேலும் உடையவராய் காட்சியிருக்கிறார். அதே மாதிரி இவர் யாரோட உள்ளத்தில் குடியிருப்பார் அப்படின்னா மனம் சுத்தமான புண்ணியவான்கள் உள்ளத்துல தான் முருகர் குடியிருப்பாராம். நம்ம கூப்பிடணும்னு அவசியம் இல்லை, தாமா வந்து குடிகொள்கிறார் அப்படிங்கிறத அருணகிரிநாதர் அழகா சொல்லியிருக்காரு. ஆனால் யாருடைய உள்ளத்துல இருக்க மாட்டாராம் தெரியுமா? பொய்மையும் பாவமும் நிறைந்த மனம் கொண்டவர்களை அவர் வந்து அணுக மாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப் எந்த ஒரு மனுஷன்ட்ட உண்மையான பக்தி இருக்கோ, மனசு தூய்மையாக இருக்கோ, அவங்க முருகனை தியானிச்சா அவரே வந்து அவர் அவங்களுடைய மனசுல குடிகொள்வார்னு சொல்லியிருக்காங்க. நம்மளும் முடிஞ்ச வரையும் நல்லதே பண்ணுவோம், நல்லதே நினைப்போம். முருகன் நம்மகிட்டையும் வந்து நம்ம மனசுலையும் குடியிருப்பார். ஓம் சரவணபவ.